அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பத்தே நிமிடத்தில் நடக்காத காரியத்தையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு அழகான குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வார்த்தைகளில் இலகுவானது, ஓதுவதற்கு லேசானது, ஆனால் இதனுடைய பலன்களோ சொல்லி முடிக்க முடியாது. அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்குறான், இந்த வார்த்தையை சொன்னால் அதிகம் அதிகம் தருவேன் அப்படின்னு. ஆனால் நம்மள யாருமே இதை சொல்ல தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து வெறும் ஒரு முறை ஒரு முறை சொன்னால் போதும், அடுத்த பத்து நிமிஷத்தில் நம்மளே ஷாக் ஆகிற அளவிற்கு நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் தாலா நமக்கு மட மடன்னு நமக்கு பூர்த்தியாக்கி தருவான். அப்படிப்பட்ட மகத்துவமான திக்ர். இப்போது அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ர் தான். செல்வத்தையும் சொத்துக்களையும் விரும்பும் போது ஏன் இந்த வார்த்தையை சொல்லலை அப்படின்னு இமாம்கள் ஆச்சரியப்படுற அளவிற்கான வார்த்தை. இந்த வார்த்தையை உச்சரிப்பவர்கள் ஒரு பெரிய அருளை பெறுவார்கள் அப்படின்னு அல்லாஹாலா சொல்கிறான். அல்லாஹாலா சூரா காஃபில் சொல்கிறான், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ் நாடியபடி அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு. இந்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா இந்த வார்த்தையை மட்டும் நம்ம தொடர்ந்து தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கையில் வேற லெவலுக்கு போயிடலாம். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை அல்லாஹ் தஆலா தொடக்கி வைப்பான். இது மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்ல நீங்கள் தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கை பிரச்சனையிலே இருக்கா, துயரத்திலே இருக்கா, விடியல் தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்களா, என்னோட வாழ்க்கையெல்லாம் மாறவே மாறாது அப்படிங்கிற நம்பிக்கை இழந்தவங்களாக நீங்கள் இருக்கீங்களா, இந்த திக்ரை மட்டும் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிங்க. அல்லாஹ் நாடினால் ஒரே ஒரு நிமிடம் போதும், இந்த உலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டு உங்களுடைய தேவைகள் அல்லாஹ் கபூலாக்குவான். அல்லாஹுக்கு இதெல்லாம் சாதாரணம் தானே. அதனால் நம்பிக்கையோடு கேளுங்க. நடக்காத தேவையை முன் வச்சு இந்த திக்ரை தஸ்பீஹ் செய்யுங்க. குறைந்தது ஒரே ஒரு முறையாவது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்க. இன்ஷா அல்லாஹ் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா பதில் தருவான். நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இந்த மாதிரியான ஏராளமான திக்ருகள் காணப்படுது, நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பொக்கிஷங்கள். ஆனால் நம்மள பலருக்கும் இதை ஓதுறதுக்கு கூட நேரம் இல்லை. ஆனால் நிறைய புலம்புவோம், என்னோட வாழ்க்கை மாறலை, என்ன அமல் செஞ்சாலும் மாற மாட்டேங்குது அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து இப்போவே இந்த நிமிடமே இந்த வார்த்தையை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. இன்று இரவோடு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துரும்.
முசீபத்துக்கள் எல்லாமே நீங்கிரும் இன்ஷா அல்லாஹ். நாளை விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு சிறந்த பொழுதாக இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய ஆசைப்படக்கூடிய அத்தனை காரியங்களையும் நடத்தி தரக்கூடிய ஒரு பொழுதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா வாக்குறுதி அளிக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய இந்த திக்ரை நாம் அனைவருமே அதிக அளவில் தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்விடமிருந்து நாம் நினைப்பதை விட சிறந்த அருளை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.